புள்ளிப்பட்டியலில் திடீரென csk அணியின் ரன்ரேட்டை உயர்த்திய KKR அணி. csk அணி ஆடாமலேயே புள்ளிப்பட்டியலில் CSK-வை உச்சம் தொட வைத்த ரிங்கு சிங். அதாவது இந்த வருட IPL சீசனில் இன்று இரவு டெல்லி அணியும் KKR அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த KKR அணி வழக்கம் போல இந்த போட்டியிலும் சொதப்பாமல் இந்த போட்டியில் பேட்டிங்கில் சூப்பராக விளையாடியிருந்தனர் KKR அணியினர். ஆமாங்க, இந்த போட்டியில் KKR அணியில் அனைத்து பேட்ஸ்மேன்களுமே ஓரளவுக்கு சிறப்பாக விளையாட, அதுவும் இறுதியாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய ரிங்கு சிங் வந்துட்டு இவரது பழைய அதிரடியை காட்ட, இதனால் 20 ஓவர்கள் முடிவில் KKR அணி 204 ரன்கள் வரை எடுத்திருந்தனர். பின்னர் இந்த கடினமான இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய டெல்லி அணி ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடினாலும் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளையும் இழந்து வந்தனர். குறிப்பாக டெல்லி அணியை பொறுத்தவரையில் டூப்ளசி மட்டுமே ஓரளவுக்கு ரன்களை சேர்த்து டெல்லி அணியை வெற்றியை நோக்கி கொண்டு சென்றார். ஆனாலும் ஒரு கட்டத்தில் இலக்கு என்பது பெரிதாக இருந்ததால் டெல்லி அணி இந்த போட்டியில் போராடி தோல்வியை தழுவியது. மேலும் இந்த தோல்வி மூலமாக டெல்லி அணி பின்தங்கியது மட்டுமில்லாமல் நம்முடைய csk அணிக்கு பிளே ஆஃப் செல்வதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறது டெல்லி அணியின் இந்த தோல்வி. ஏனென்றால் புள்ளி பட்டியலில் முதல் 4 இடத்தில் இருக்கும் அணிகள் இனிமேல் அதிகப்படியான தோல்விகளை அடைய வேண்டும். ஏனென்றால் புள்ளி பட்டியலில் இப்போது முதல் 4 இடங்களில் இருக்கும் அணிகள் 12 புள்ளிகளை கடந்து 14 புள்ளிகள், 16 புள்ளிகள் என்று இரண்டு இரண்டு புள்ளிகளாக அதிகரித்து கொண்டே சென்றால் அது csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை அளித்துவிடும். ஏனென்றால் csk அணி இனிவரும் அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றாலும் கூட அதிகபட்சமாக 14 புள்ளிகள் தான் பெற முடியும். ஆகவே அதை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது புள்ளி பட்டியலில் இப்போது மேலே இருக்கும் அணிகள் அனைத்தும் 14 புள்ளிகளை கடந்துவிடவே கூடாது. ஆகவே அதன்படி பார்க்கையில் இன்றைய போட்டியில் டெல்லி அணி மட்டும் வெற்றி பெற்றிருந்தால் 14 புள்ளிகளை தொட்டிருக்கும். அதற்கு பிறகு அடுத்து வரும் போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றிருந்தால் கூட டெல்லி அணி 14 புள்ளிகளுக்கு மேலே சென்றிருக்கும். இப்படி நடப்பது csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை மேலும் மேலும் குறைக்கக்கூடிய விஷயமாக அமைந்திருக்கும். ஆகையால் டெல்லி அணியின் இந்த தோல்வி என்பது மறைமுகமாக csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை அதிகப்படுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, டெல்லி அணி மற்றும் KKR அணிகள் மோதிய இந்த போட்டியை பற்றியும் இந்த போட்டியால் பிளே ஆஃப் ரேஸில் CSK-வுக்கு சாதகமாக மாறியிருக்கும் புள்ளிப்பட்டியலை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.